திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடு சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். நன்னாள் விண்ணப்பம். துன்னியானவ பாம்பெமது அறிவெனுமோ சுடர்களு பூரணமதிகை முன்னமே தெண்டிற்றொளி வெளிப்படலான் மோசனகாலம் எய்தியதால் தன்னிடத்தீசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம்.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் 12ஆம் நாள், பொது ஆண்டு 2025 சூலை 28 திங்கட்கிழமை, நான்காம் வளர்பிறை இரவு 1:30 மணி வரை, பூரம் விண்மீன் இரவு 8 மணி வரை. அருட்பணுவல் திருக்குறள் 83. வருவிருந்து வைகளும் ஒம்புவான் வாழ்க்கை பருவந்து வாழ்படுதலின்று. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. வீதி போக்காவன வினையை விட்டுவன ஓதி ஓற்கப்படா பொருளை ஓர்விப்பன தீதில் தேவன்குடி தேவதேவைதிய ஆதியந்தமிழா அடிகள் வெடங்கலே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. இரண்டு கோலாம் இமையோர் தொழும்பாதம் இரண்டு கோலாம் இளங்கும் குழைவெண் ஆண் இரண்டு கோலாம் உருவம் சிறுமான்மழு இரண்டு கோலாம் அவரெந்தினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. முதுசின விளவு நர்புற மூன்றொரு நொடிவரையின் மூல எரிசை சதுரர் மதிபொதி சடையர் சங்கரர் விரும்பு மலை தன்னை வினவில் எதிரெதிர எதிர்வினைய எழுபொறிகள் சிதற எழில் ஏன முழுத கதிர்மணியின் வளரொளிகள் இருளகல நிலவு காளத்தி மலையே. அருணந்தி சிவம், அமர்நீதி நாயனார், ஆண்டாள் நாச்சியார், குமாரதேவர், ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனை வடிவ பூரம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. துணிமல்கு கோவணமும் தோளும் காட்டித் தொண்டாண்டீர் மணிமல்கு கண்டத்தீரண்டற்கெல்லாம் அன்பானீர் பிணிமல்கு நூல் மார்வர் பெரியோர் வாழும் தலைச்சங்கை அணிமல்கு கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே. சிவஞான போதம். செம்மலர் நூந்தாள் சேரலொட்டாமலங்கழி என்பருடுமரி மாலரனேயும் அழிந்த பிரவேடமும் ஆலயம் தானும் மரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பாடல் 22. நீ மெஞ்ஞான நல் நிட்டை சாறுதலரிது எனவும் நெஞ்சகமே சற்று ஓய்விலாது செய்தி யானமும் ஆதிகள் எளிது எனவும் உண்ணா நின்றாய் செய்கள் தம்மினத்தாய்கொள் சும்மா இருக்குதல் செயற்கரிதாகி போய் உழைப்பு உனக்கு எளிதாயிருக்க இப்புதுமை எனப் புகழ் நின்றே. பதிற்றுப்பத்தந்தாதி 14. வாரியனக் கருணை மிகு வல்லாலாய் குரல் நெறியே வளர நாளும் தேறியுணர் கொலை மறுத்தல் நூலாலே கீழதாம் புறச்சமயக் கொலை மெய்தள்ளி பூரியர்தம் நெறிமாற்றி அறம் சாரும் மேன்மை நெறி வகுத்த புனித நீங்கள் காரிருள் ஆணவம் நீக்கும் சாந்தலிங்கர் தான் மலரைக் கருது நெஞ்சே.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பிராமணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்முடு பிணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடு உறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படும் செயலும் கனவிலும் அன்பற்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதன நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய 16 பேர்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பிரவீன்குமார், சுதா, சக்தி சுருதி, வணிகவியல் கவிதாவின் அண்ணன் மகள் வர்ஷினி, சுரேசு ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போர், பகை, வன்முறை, பகை உணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடனும் ஒற்றுமையுடனும் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.